ஹாய் நண்பர்களே, காலை வணக்கம். இங்கே பாருங்கள், இன்றைக்கி என்ன வீடியோலின்னா நைட் நேற்று நைட்டு பன்னி வந்து என்ன பிரச்சனை பண்ணிக்குதுன்னு பாருங்க. பன்னி, காட்டு பன்னி. இங்கே பாருங்க, வாழை போட்டு குத்து குத்துன்னு குத்தி, இங்கே பாருங்க, வாழை போட்டு குத்தி எச்சோட்டு வாழை உலக்காட்டி தள்ளி விட்டு குத்து குத்துன்னு குத்தி தோண்டி இந்த கிழங்கு ஒன்று இருக்குங்களாமா சாப்பிட்டு, ஆனைப்பிண்டின்னு ஒரு கிழங்கு இருக்கிற மாதிரி சாப்பிட்டு போயிருக்குது பாருங்க.
ஆனப்பிண்டி.
பாருங்க என்னென்ன சேட்டை பண்ணிக்குது. இது மாத்திரம் இல்லைங்க. அடியே இங்கே வாரு, அடியே ஐயோ இது என்னன்னு தெரியுதா?
ம் என்னது? ம்
ஆ பாருங்க, ஒரு நாய்க்குட்டி உடம்புக்கு சரியில்லாமல் இறந்ததுங்க. அதை நாங்கள்
ஓகே.
வீடு இருக்க குறையா ம் பாருங்க, ஒரு ஒன்றரை மாதம் இருக்குது, ஒன்றரை மாதத்துக்கு மேலே தான் இருக்குங்க. ஒரு நாய்க்குட்டி பக்கத்து வீட்டில் இது புகை போட்டிருந்தாங்க. புகை போட்டு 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 சாச முட்டையில் இறந்துருச்சுங்க எங்கள் ரோசி நாய்க்குட்டி. பாருங்க, அதைய பன்னி வந்து தோண்டு தோண்டு தோண்டி பாருங்க நண்பர்களே என்ன அட்டகாசம் பண்ணி வச்சுருக்குதுன்னு. இது மேலேருந்து வரப்புலேருந்து இந்த வரப்புலேருந்து ஏறி இந்த வரப்புலேருந்து ஏறி இந்த குழி தோண்டி இங்கே பாருங்க. அட சாமி, என்னென்னு பண்ணி வச்சுட்டு போயிருக்குது பாருங்க. அப்படியே ஸ்மெல்லு ரெண்டு மாஸ்க் போட்டு தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேன். இந்த பன்னியோட சேட்டையை பாருங்க, பயங்கரமான ஸ்மெல்லு. அது இத்தும் கூட போகல அந்த தோல் மிதிக்காதே. பாருங்க எத்தனை வாழை தோண்டிக்குது பாருங்க. இந்த அத்தனை வாழை தோண்டி அங்கே பாருங்க, அந்த வாழையில் பூரா தோண்டி இதை ஒரு நேற்று நேற்று காலையில் பார்க்கும்போது அப்படித்தான், இன்னைக்கு காலையில் பார்க்கும்போது இப்படித்தாங்க. பாருங்க நண்பர்களே, என்னென்ன அட்டகாசம் பண்ணிக்குது பாருங்க. இந்த நாய்க்குட்டியோட தோலெல்லாம் பாருங்க எங்கே வந்து கிடக்குதுன்னு. ஆ இந்த பன்னியில் வச்சுட்டு ஏதாச்சும் ஒரு வெள்ளம் இங்கே பாருங்க, எத்தனை வாழை தோண்டிக்குதுன்னு பாருங்க. பாருங்க, இதுதானுங்க நண்பர்களே, பார்க்காதவிய தெரிஞ்சுக்குங்க. இங்கே பாருங்க, இந்த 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 வாழை வேர் இருக்குது இல்லைங்க, அதுதான் அடி பாருங்க. இந்த வாழை கண்ணை தோண்டி இது எப்படி சாப்பிட்ருக்குன்னு பாருங்க. இதை இதுதான் அடிமட்டம் பார்த்தீங்களா. இந்த மண்டையில் இருக்கிறத எப்படி சாப்பிட்ருக்குன்னு பாருங்க. இதை தண்டு, இதை வாழைத்தண்டு பார்த்தீங்களா. இது எப்படி தோண்டி இங்கே பாருங்க எப்படி சாப்பிட்ருக்குதுன்னு பாருங்க. இந்த வாழைக்கு இந்த பண்ணி வச்சுட்டு எப்படிங்க வெள்ளாமல் ஓடுவாங்க பாருங்க. எப்படி தோண்டி சாப்பிட்ருக்குன்னு பாருங்க. எல்லா வாழையும் தோண்டிக்குது, ஒரு வாழை இல்லாமல்.
அப்படியா?
இங்கே பாருங்க நண்பர்களே, எப்படி தோண்டிக்குதுன்னு பாருங்க. ஆ இது எப்படி இந்த பன்னி நிலெல்லாம் விவசாயிகளெல்லாம் விவசாயம் பண்ணுறது?
ம் ஒவ்வொரு ஒவ்வொரு ஏரியாவில் யானை தொல்லை. இங்கே பாருங்க நண்பர்களே, தெரியாதவங்க பார்த்துக்குங்கன்னு தான் நான் காட்டுக்கிறேன். இங்கே பாருங்க எப்படி தோண்டிக்குன்னு பாருங்க. இந்த பன்னிக்கு எவ்வளோ வரின்னு பார்த்தீங்களா? அங்கே பாருங்க,
அந்த வழி இறங்கி வந்துக்குது.
எந்த வழியே ஏறுத பாரு. அதில் இதில் தான் எரிக்குது, அதில் தான் எரிக்குது.
ம்.
இந்த பன்னி வேஸ்டான வாழை, இதெல்லாம் குலை வெட்டுனது பாருங்க எப்படி தோண்டிக்குதுன்னு பாருங்க நண்பர்களே. தெரியுதுங்களா வாழை எப்படி கிடக்குதுன்னு பாருங்க. இப்படியெல்லாம் தோண்டினா விவசாயிக்காரெல்லாம் எங்கே போகிறது? இது வெட்டுன கொலை வேஸ்ட்டுன்னு காட்டி பரவாயில்ல. பாருங்க எப்படி பெரட்டி தோண்டி இதை இங்கே பாருங்க நண்பர்களே. பன்னியோட பன்னியோட அறிவு பாருங்க. பார்க்காதவிங்க பார்த்துக்குங்க. பார்க்காதவங்களுக்கு மலை ஏரியாவில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் தெரியும் எப்படி கிடக்குது பாருங்க. யானை தோண்டின மாதிரி தோண்டி வச்சுட்டு போயிருக்குது. இதே எப்படி கரண்டு சாப்பிட்ருக்குது பாருங்க கிழங்க. இதுதானுங்க யானையோட அறிவு பாருங்க. எத்தனை வாழை கிடக்குதுன்னு பாருங்க. இந்த இடத்துலையே இப்படியா எல்லா பக்கம்தான் கிடக்குது பாருங்க. அங்கெல்லாம் கிடக்குது பாருங்க. இதே நண்பர்களே, பன்னி சல்லியத்தில் ஒரு வெள்ளாமையும் வைக்க மாட்டாங்க, வைக்கவும் முடியாது, எடுக்கவும் முடியாது.
நம்ம ஓட்டி விடும்போது இந்த வழியே தான் போயிருக்குது.
ம் சத்தம் கேட்குது. ஏழரைக்கே நான் வீட்டுக்கு சத்தம் கேட்குது. எங்கள் வீட்டிலேருந்து ஒரு பத்து மீட்டர் தான் இருக்குது. பத்து மீட்டருக்குள்ளே தான் இருக்குது. இதில் தான் இறங்கி இருக்குது பாருங்க. டப்பு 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 டப்புன்னு இடித்து இழுத்து எப்படி சாப்பிட்ருக்கு பாருங்க நண்பர்களே.
இது
தெரியாதவே தெரிஞ்சுக்குங்க.
இதுக்குள்ள ஒரு வெள்ளை கலர் புள்ளி மாதிரி இருக்கும்.
ம்
அது அதில் குழம்பெல்லாம்.
பாருங்க எப்படி தோண்டிக்குதுன்னு பாருங்க. தெரியுதுங்களா? வாழை கிடக்குது பாருங்க. எப்படி தோண்டி சாப்பிட்ருக்குது பாருங்க நண்பர்களே. தெரியாதவே தெரிஞ்சுக்கிட்டு பார்க்கட்டுங்கிறது தான் அந்த காலையில் இந்த வீடியோ நண்பர்களே.